இவ்வளோ பேர் வந்து விரதம் பிடிப்பாங்களா, அதுவும் தீவுக்குள்ளே வந்துட்டு இவ்வளோ பேர் வந்து இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியலை. தீவு பகுதியில் தானே இங்கே இருக்கக்கூடிய நிலமெல்லாம் வந்து இப்படி தான். எனக்கும் ரொம்ப நாள் ஆசை ஐயப்பன் விரதம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சரமாரியான பஜனை அடிக்கிறாங்க. கேட்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. கைவிடப்பட்ட நிலையில தான் வீடுகள்லாம் அப்படியே காடு வளர்ந்து போய் நல்ல இயற்கை வளம் கொண்ட ஒரு பகுதி தான் வந்து இந்த மண்டைத்தீவு. Welcome to RJ with KJ. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய தீவுகள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி எந்த தீவில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மண்டை தீவுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த மண்டை தீவில் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், ஐயப்பன் மாலை போட்டு விரதம் அனுஷ்டிச்சு கொண்டிருக்கிறாங்களா, அதாவது இப்போ மண்டலம் வந்து நடந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆகையினால இப்போ மண்டை தீவுக்கு வந்தது வந்து இங்கே வந்து இந்த விரதத்தை வந்து எந்த அளவுக்கு அனுஷ்டிக்கிறாங்க, இங்கே எவ்வளோ பேர் வந்து இதுக்காக கூடி பஜனாபலியெல்லாம் எவ்வளோ அற்புதமாக வந்து பண்ணி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நீங்கள் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்கக்கூடியதாக வந்திருக்க போது. ஸோ நான் இப்போ மண்டை தீவில் இருக்கக்கூடிய அதுக்கு முன்னால் தான் வந்து நிற்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து முழுசாக பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க தான் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா வந்து இது வந்து கொஞ்சம் இந்த இது கரையோர ஏரியாக்களாக இருந்தாலும் தீவு பகுதியாக இருந்தாலும் கூட இது வந்து சமாந்தரமாக இருக்குது. அதாவது நார்மலாக மழை பெய்தாலே வந்து தாழக்கூடிய வகையில் தான் வந்துருக்கு. ஸோ அந்த அடித்த அடைமழைக்கெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு உயரத்தில் தண்ணிகள் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து தெரியாது. பார்த்தீங்கன்னா இந்த சைட்லலாம் வந்து மரங்கள் நட்டு விட்டுருக்காங்க. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலும் வந்து பெரிய ஒரு லேண்டை வந்து ஒதுக்கி போஸ்ட் அடிச்சு கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்துட்டு சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்க. அது ஸோ விளையாட்டரங்க, அதாவது கிரிக்கெட்டு கண்டல கமானா எல்லாத்துக்குமா இல்லை அதில் போர்ட் போட்டிருக்காங்க. அதாவது ஃபியூச்சர் பிளான் போர்டு வந்து போட்டிருக்காங்க. காணிக்கிற பாருங்க, நம்மளுக்கு தெரியாது தானே அப்படியே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், இது வந்து கிரிக்கெட்டுக்குரிய இதுதான் வந்து. ஸோ ஃபியூச்சர் பிளான் வந்து இங்கே போட்டிருக்கிறாங்க. அண்ட் இங்கே வந்து வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அந்த வெள்ளப்பெருக்கினால வந்துட்டு வேலைகள் எல்லாமே வந்து தடைப்பட்டிருக்கு. இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்தையும் மார்க் பண்ணி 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 அந்த வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை உயர்த்தணும்னு சொன்னால் பயங்கர அளவுக்கு மண் போடணும் போல இருக்குது. என்னடா இது மழை டைமில் சேஃப் இல்லை. ஆனால் அந்த பக்கம்
நான் ஒன்று பார்த்தேன், இது என்ன யப்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஸ்டேடியம் தான் இது. இப்போ ஜனாதிபதி அனுரகுமார வந்து அந்த கல் வச்சு ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனது.
ஜனாதிபதி வந்து
இந்த ஜனாதிபதி வந்து ஸ்டார்ட் பண்ணது என்ன சொன்னால், அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ், இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட் அந்த இதெல்லாம் ஓப்பன் பண்ண டைம் தான் இதுக்கும் கல் வச்சது. யாரோ டிக்டாக்ல ஒருத்தன் போட்டிருந்ததை பார்த்தேன் நான். இந்த தண்ணி கிட்ட வச்சு வாங்க இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியத்துக்கு வாங்கன்னு.
அந்த ஜோகா வீடியோ போட்டிருக்கானே. ஆனால் இப்போ தானே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எந்த அளவுக்கு தாழக்கூடியன்னு சொல்லி. இது அவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கலாம். அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான ஜேசிபி எல்லாம் நின்று வேலைகள் செய்து கொண்டிருக்குது. ஸோ ஃபியூச்சரில் இது எந்த அளவுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் வடமாநிலத்தை பொறுத்தவரையில் நிறைய டெவலப் எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அதாவது பாஸ்போர்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், அண்ட் அதே மாதிரி இந்த பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நிறைய டெவலப் வந்து நடந்துகிட்ருக்கு. ஓகே, என்னோட சொன்னால் இது வரைக்கும் தீவுகளில் இந்த ஏரியாக்குள்ளே வந்து நாங்கள் வரவே இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்டை தீவு, பூமாவடி, பூம்புகார், அருள்மிகு கண்ணகி அம்மன் ஆலயமா. ஓகே, இந்த பேரெல்லாமே வந்து எங்களுக்கு புதுசாக இருக்குது. அது மண்டை தீவு இந்த பக்கம்லாம் வந்து வந்ததே கிடையாது இது வரைக்கும். நாங்கள் அப்படியே நயினாதீவு பக்கங்களுக்கு தான் போயிருக்கோம். புங்குடுதீவு, நயினாதீவு பக்கங்களுக்கு தான் போயிருக்கோம். ஆனால் அந்த மண்டைத்தீவு பக்கங்களுக்கு வரல. இதால் க்ரோஸாக ரோட்டு போகுது அப்படிங்கிறது தெரியும். இங்கே வந்து ஆட்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி வந்து தெரியவே தெரியாது எங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தார் ரூட் போட்டு விட்ருக்காங்க. ஆனால் இங்கே அந்த தீவு பக்கங்களில் அதிகமாக இருக்கக்கூடிய மரங்கள் வந்து இந்த பூவரச மரங்கள் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது தீவு அப்படிங்கிறதுனால சாதாரணமான நேரங்களில் வந்து அதிகமாக அந்த தண்ணி இருக்கும். வெள்ள நேரங்களில் வந்து ரொம்ப கஷ்டம். அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து விவசாயம் செய்யக்கூடிய மாதிரி காணிகளை வேண்டி வேண்டி அதில் இந்த பயிர் அப்படியான இதுகளை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அண்ட் அங்காள பக்கம் அதிகமாக தென்னைகள் செய்திருக்கிறாங்க. ஸோ நான் மற்ற பயிர்கள் வந்து எந்த அளவுக்கு இங்கே விளைச்சல் கொடுக்குமோன்னு சொல்லி தெரியாது. அதனால் மோஸ்ட்லி இடங்களில் வந்துட்டு தென்னைகள் நட்டு விட்டுருக்காங்க. ஆட்கள் நடமாட்டம் இல்லை பெருசாண்டு பளவுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா அடித்த காற்றுக்கு தகரம் எல்லாமே வந்து கீழே தான். இது வந்து பதிவில் இருக்கிற பகுதியை வந்து இப்படி அள்ளி எறிஞ்சுட்ருக்கண்டு பாருங்கள். அப்போ உயரத்தில் வந்து என்ன இருந்திருக்க, சரி மொத்தமாக கொண்டு போயிருந்திருக்கும். ஸோ இங்கே தண்ணி போன லிமிட் அளவு வந்து பெருசாக தெரியல. ஆனால் தகரங்கள் எல்லாமே காலி, எல்லாத்தையும் தூக்கி விசுக்கி விட்டு புது தகரங்கள் டப்பா எல்லாமே. ஆமாண்ணா இதை பாருங்கள், இது ஒரு குடில் தான் வந்து இங்கே ஆட்கள் இருக்கிறாங்களோ சொல்லி தெரியல, இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அதோட தகரமெல்லாம் சரி மொத்தமாக கீழே தான் விழுந்து கிடக்குது. அண்ட் இங்கே ஒரு பெரிய வீடு கட்டி கொண்டிருக்கிறாங்க, கட்டி முடிஞ்சுது ஆல்மோஸ்ட். ஸோ இங்கே பக்கம் பிளேட் போடுற பிளானில் தூணில் அடிச்சிட்ருக்காங்க. ஆட்கள் இல்லைடாப்பா, வீடுகள் எல்லாமே இருக்குது, ஆட்கள் நடமாட்டம் இல்லை. ஆனால் காணிகள் இருக்குது, நார்மலாக ஒன்று ரெண்டு வீடுகள் இருக்குது. ஆனால் இருக்கிற வீட்டுகளில் ஒரு சில வீடுகளில் தான் ஆட்கள் இருக்காங்க போல இருக்குது. இந்த வீட்டில் தான் ஆட்கள் இருக்கிறாங்க போல், அந்த வீட்டிலலாம் இல்லை. நான் நினைக்கிறேன் வெள்ளத்துக்காக சில நேரம் இங்கேருந்து கிளம்பிட்டு போயிருந்திருப்பாங்க, இனி தான் வருவாங்க நினைக்கிறேன். இந்த பக்கமெல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது, பழைய வீடு அதெல்லாம். ஆனால் ஆட்களை காணல.
என்னடா சத்தம் கோயிலா? ஐயப்பன் கோயில் இருக்கா? ஐயப்பன் கோயில் இருக்கு, ரைட். பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஐயப்பனுக்காக வேண்டி இப்போ விரதம் இருக்கிறாங்க தெரியும் தானே. ஸோ மண்டலம் போய் கொண்டு இருக்கிறதுனால அங்கால கோயில் இருக்க சொல்லி தெரியாது, அங்கே வந்து பஜனைகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அண்ட் இந்த பகுதியில் தொங்கலூர் கோயில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் அவர்களாம் அந்த கண்ணையம்மன் கோயிலை சொல்லி தெரியாது. இங்கெல்லாம் வந்து ஐயப்பன் கோயில் இதுக்காக வேண்டி நிறைய பேர் அவ்வளோ வாகனங்கள் டப்பா இருக்குது இங்கால அப்படியே. ஸோ இங்கெல்லாம் வந்து வீடுகள் இருக்குது. இது வந்து அந்த காலத்தைய வீடு. இந்த இருக்கக்கூடிய வீடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து பழைய வீடுகள் வந்து. அங்கே ஒரு வயசான ஒரு ஐயா இருக்கிறார். ஐயா வர வரத்தை பார்த்தா பயமாக இருக்கு, அடி விழுமோ சொல்லி தெரியாது. வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம். தண்ணியெல்லாம் ஓடிட்டா ஃபுல்லா? தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ஓடிட்டா? ஓடிட்டு இவ்வளோத்துக்கு தண்ணி நின்றுது இங்கே? தண்ணி கூட நின்றுதா? ஐயா சொன்னால் என்ன பேசுகிறேன்னு சொல்லி விளங்கு இல்லை. சாப்பிட்டீங்களா? ஓ, இந்த வெள்ளம் ஓடிட்டு ஃபுல்லா என்ன? வெள்ளம் ஓடிட்டு என்ன ஃபுல்லா? ஆ ஆ கோயிலுக்கு போக போகிறீங்க. Right right. இஞ்சால ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிலைமையில தான் இருக்கு. ஆனால் இந்த வீட்டிலலாம் வந்து சிங்கள எழுத்துக்கள் எல்லாம் வந்து இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கால பக்கம் வந்து ஆறுகள் தான், அதாவது கடல்னு சொல்லலாம், வந்து கலப்புகள். அப்படியே அந்த பக்கத்தில் தான் வந்து பண்ணைக்கு வந்து போகணும். ஸோ அது வந்து அங்கே ரொம்ப தூரமாக இருக்குது. அந்த நாங்கள் கடந்து வந்த பாலம். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டு ஐயப்பனுக்கு நான் சொன்ன மாதிரி வந்து மாலை போட்டிருக்கிறாங்க தானே. இப்போ பஜனாவளி நடந்து கொண்டிருக்குது. நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே தீவுக்குள்ளே வந்துட்டு இப்படி மண்டலம் வந்து அனுஷ்டிக்கிறாங்க, மாலை போட்டிருக்காங்கன்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருக்குது. பிரச்சனை இல்லை. இந்த பக்கம்லாம் இப்படி செய்து கொண்டிருக்கிறாங்க. அண்ட் இங்கெல்லாம் பெருசாக ஆட்கள் நட மாட்டம் கிடையாது. ஆனால் இதுக்காக வேண்டி மாலை போட்டவங்க வந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வந்து விரதம் பிடிப்பாங்களா, அதுவும் தீவுக்குள்ளே வந்துட்டு இவ்வளோ பேர் வந்து இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியலை. பஜனைகள்லாம் வந்துட்டு சரம் மாதிரியாக வந்து நல்லா செய்து கொண்டிருக்கிறாங்க. கேட்குறதுக்கே நல்லா இருக்குது.
பேட்டையுள்ளி ஆடும்போது மனது துள்ளுது. ஐயன் பெரும்புகளை காண உள்ளம் ஆசை கொள்ளுது. காட்டுக்குள்ளே சரண கோஷம் ஆணை கிடக்குது. கோவிலிலே சந்தனம் மணக்குது. ஐயப்ப சாமி கோவிலிலே சாமியப்பா சரணமப்பா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சரம் மாதிரியான பஜனை அடிக்கிறாங்க. கேட்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. அவங்க வாசிக்கிற டோல்கியாக இருக்கட்டும், அண்ட் வந்து அவங்க படிக்கிற விதமாக இருக்கட்டும், இப்போ கேட்குறதுக்கு செம்மையாக இருக்கும் உண்மையில். எல்லா இடங்களையுமே மோஸ்ட்லியாக வந்து ஐயப்பன் விரதம் பாடும்போது இப்படி தான் வந்து அழகாக பாடுவாங்க. அந்த பஜனாவளியிலே வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும் ஆன்மீகமாக வந்து. அண்ட் இந்த பகுதியில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இங்கால சேற்று நிலமாகவே இருக்கும். தீவு பகுதிகள் தானே. இங்கே இருக்கக்கூடிய நிலமெல்லாம் வந்து இப்படி தான் அந்த பாறைகள் இது செஞ்சு, அதாவது முருகை கற்பாறைகளோட கலந்த மண் அதை தான் இருக்கும். இங்கே வந்து கல்சிய படிவுகள் கூட, இங்கே வந்து தண்ணிகள்லாம் வந்து கிணறுல இருந்து எடுக்கக்கூடிய தண்ணிகளை வந்து மோஸ்ட்லி குடிக்க மாட்டாங்க. கல்சியம் அதிகம் இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகம் வந்து ஃபில்டர் தண்ணி தான் இங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து யாழ்ப்பாணத்தோட உங்களுக்கு தெரியும், துரைப்பா ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பில்டிங்லாம் தெரியும். இங்கே வந்து பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா அவ்வளோ தூரத்தில் வந்து இருக்குது இது. ஸோ அந்த மழை பெய்த டைம்லலாம் வந்துட்டு இது முழுக்கதுமே வந்து வெள்ளம் தான் வந்துருந்துருக்கும். ஓகே, நான் இன்ட்ரோவில் சொல்லியிருந்தேன் தானே வந்து ஐயப்பன் கோயில்னு சொல்லி, மன்னிச்சு கொள்ளுங்க, அது ஐயப்பன் கோயில் வந்து கிடையாது, அது வந்து பாபா கோயில்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து மேலே பார்க்கல, அதுக்கப்புறமா தான் பார்த்துருந்தேன். அது வந்து பாபா கோயில். ஸோ அந்த பாபா கோயில் வந்து அந்த பக்கம் இருக்குது, நான் அதை தாண்டி வந்துட்டேன். அண்ட் இப்போ வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து மண்டைத்தீவில் இருக்கக்கூடிய கண்ணகி அம்மன் கோயில். ஸோ வெள்ளத்தினால வந்து நல்லாவே பாதிக்கப்பட்டிருந்திருக்கு. அதாவது இங்கே இருக்கிற எல்லா வீடு வளங்களுக்குள்ளுமே தண்ணி போனது மாதிரி கோயிலுக்குள்ளே வந்து தண்ணி போயிருக்கு. இதில் என்னப்பா அதிசயம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம்னு சொன்னால் வற்றாப்பள்ளி கண்ணகி அம்மன் ஆலயமே வந்து தாண்டிட்டு, ஸோ அதுவே கொஞ்சம் உயரமான இடத்துல இருக்கும்போது தாழும்போது இது வந்து தீவுக்குள்ளே இருக்குது, தாழாமல் இருக்கலாமா அப்படி சொல்லி வந்து நீங்கள் கேட்பீங்க. அது நியாயமான ஒன்று தான் வந்து. ஆனால் அந்த டைமில் வந்து இங்கேதே மக்கள் வந்து எப்படி எங்கே போய் இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூராவே வந்து அட்டை பண்ணைகள், அதிகமாக வந்து அட்டை பண்ணைகள் தான் வந்து இருக்கும். இங்கே வந்து அட்டை வளர்ப்புகள். இந்தியாவிலேருந்து வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும், இங்கே வந்து அட்டையெல்லாம் வளர்க்கலாமான்னு சொல்லி. நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து நிறைய மீடியாக்கள் வந்துட்டு அட்டைகள் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி வந்து வீடியோக்கள் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் இந்தியாவில் வந்துட்டு இந்த கடல் அட்டைகள் வந்து வளர்க்கவோ உட்கொள்ளவோ வந்து அனுமதி கிடையாது. அண்ட் அப்படியே இங்கே வந்து பாருங்கள், வந்து இங்கே இருக்க தண்ணி வந்து கல்சியமாக இருந்தாலும் கூட தண்ணி வந்து கிளியராக இருக்கும். நிலத்தில் பார்க்குறதுக்கு எல்லாமே தெரியும். இங்கே வந்து இங்கே இந்த பாசிகள் வந்து அதிகம் பாசி பிடிச்சி போயிருக்குது. ஆனால் தண்ணியோட கலரை பாருங்கள், நிறத்தை பாருங்கள், நீ கீழே மீன் ஓடினாலும் தெரியும், அந்தளவுக்கு வந்து கிளியராக இருக்கும் தண்ணி வந்து தெளிஞ்சு போய். ஸோ இங்கால பக்கம் ஏரியாக்களில் தான், அதாவது தீவு பக்கத்தில் ஒரு ஏரியாக்குள்ளே தான் வந்து நிமல் ராகவன் அண்ணா கூட வந்துட்டு தூர் வாடுறதுக்காண்டி வந்திருந்தார். ஒரு குளம் தூர் வாடுறதுக்காண்டின்னு சொன்னால் அவர் நிறைய இடங்கள் வந்துட்டு ப்ரொஜெக்ட் செய்து கொண்டிருக்கிறார். வந்து குளங்கள் வந்து தூர்றது, தூரி வந்து அந்த இடங்கள் வந்துட்டு நீரை கொண்டு வரது தான் வந்து அவரோட வேலையே. ஸோ வந்து இங்கே தீவு பக்கத்துலேயும் வந்து அவர் ஒரு குளம் தூர்வாரின மாதிரி இடையில மலையால் வந்து அவர் விட்டுட்டு போயிருந்தார். வந்து திரும்பவும் வந்து ஆரம்பிப்பார் அப்படி சொல்லி நினைக்கிறேன். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்போட கலந்த கல்சிய படிமங்கள் தான் வந்து இங்கே அதிகமே வந்து இப்படி காஞ்சி போயிருக்கும். இந்த அம்மன் திருவிழா வந்து சாதாரணமாக எல்லா ஆலயங்களில் நடக்கக்கூடிய அதே டைமில் தான் நடக்குமான்னு சொல்லி வந்து தெரியாது திருவிழா. ஏன்னா கன்னியம்மன் கோவிலெலாம் மோஸ்ட்லி ஒரே டேட் ஒரே டைமில் தான் வந்து நடக்கிறது அப்படி. ஸோ இந்த பக்கங்கள் வந்து ஆட்கள் நடமாட்டம்லாம் கிடையாது. ஆனால் அந்த பக்கங்களுக்கெல்லாம் வந்து காணிகள் இருக்குது, எங்களை பக்கம் போனால் காணிகள் இருக்குது. ஆனால் ஆட்கள் நடமாட்டம்லாம் இல்லை பெருசாக. பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு கட்டடம் இருக்குது. மோஸ்ட்லி வந்து நிறைய நெல் ஸ்டோர் அப்படியான இடங்கள்லாம் இப்படி தான் பெரிய கட்டடமாக கட்டுவாங்க. ஆனால் நான் இது என்னன்றதை வந்து கெஸ் பண்ணி சொல்ல முடியாது, சொல்லி பிரச்சனை பிறகு வந்துடும். இது என்ன கட்டடம்னு தெரியாது, பெரிய ஒரு கட்டடம். மண்டத்தீவுல வந்து அப்படியே நம்ம ரோட்டில் இருந்து மெயின் ரோட்டில் இருந்து அப்படியே வந்தோம்னு சொன்னால் உள்ளுக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது இந்த இடத்துல. ஸோ அந்த பஸ் ஸ்டாண்ட் இதுக்கு முன்னுக்கே வந்து இந்த பில்டிங் இருக்குது. அது என்ன பில்டிங் அப்படி தெரியாது. ஸோ மோஸ்ட்லி நிறைய பீப்புள் வந்து வெளிநாடுகளில் தான் வந்துருப்பாங்க. இந்த தீவுகளை சேர்ந்தவங்க. இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து இப்போ குறைவு தான். அந்த காலத்தில் பிரச்சனை டைங்களால் இங்கேருந்து வெளியேறி போய் மற்ற மற்ற இடங்களில் தான் அதிகம் இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின சில வரலாறுகள் வந்து எங்களுக்கு சில இல்லை பல வரலாறுகள் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அதனால் அந்தந்த இடங்கள் என்னென்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத காண்பிக்கிறோம். பட் வந்து இதை பற்றி தெரிஞ்ச நீங்களாம் இருந்தால் வீடியோக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது இது இப்படி தான் தம்பி அப்படி சொல்லி பண்ணீங்கன்னு சொன்னால் என்ன போல் தெரியாமல் இருக்கிற நிறைய பேர் வந்து அதை தெரிஞ்சு கொள்வாங்க. இதை பாருங்க அப்படின்னு சொல்லி நல்ல பெரிய பத்தையாக வந்து வளர்ந்து போயிருக்கு, காடாக வந்து வளர்ந்து போயிருக்குது. அப்படியே நிறைய நிலங்கள், நல்ல இயற்கை வளம் கொண்ட ஒரு பகுதி தான் வந்து இந்த மண்டைத்தீவு. ஆனால் ஆட்கள் தான் வந்து இந்த பகுதியில் கம்மி. ஆனால் அந்த பக்கங்களில் வந்து இருக்கிறாங்க நினைக்கிறேன். அந்த பக்கங்களில் வந்துட்டு டவர்லாம் வந்துருக்கு, டவர் பெரிய சேச்சு எல்லாமே வந்து இருக்குது. ஏன்னா அதிகமாக வந்து இந்த பக்கங்களில் இந்த பூவரசு மரங்கள் தான் பார்க்குறதுக்கே இருபுறங்களையும் நல்லா இருக்குது. ஆனால் வந்து நல்ல ஒரு காபர்ட் ரோடு வந்து போட்டு விட்ருக்காங்க. ஸோ இதால் வந்து அழகாக ஓடி போடி வரலாம். ஆனால் புல்லெல்லாம் வந்து இப்படி வளர்ந்து போயிருக்குன்னு பாருங்கள். இன்னும் சைட்டுக்கு வந்து வெட்டி கிளீன் எதுவுமே இல்லை. ஆனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன போட்டிருக்காங்க? ஸ்ரீலங்கா நாவல் ஷிப் வெலுசுமனையா சிங்களத்தில் இருக்குது பேர். 500 மீட்டரில் வந்து இருக்குது. அது இராணுவ படைகளோட எதுவும் இது மாதிரி சொல்ல தெரியாது. லோகோ பார்க்கும் பெச்சை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது, என்னன்றது தெரியாது. இங்காலே வந்து ரோடு போகுது. அங்கே உள்ள வந்து பெரிய ஒரு கோயில் ஒன்று கிடக்கு நினைக்கிறேன். கோபுரம் ரோட்டால் பார்க்கும்போது தெரியுது. மெயின் ரோடு வந்து சைடில் வெள்ளை கோடெல்லாம் அடித்து அப்படி இதாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து ரோடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தார் ரோட்டாலே வந்து முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் ரீசெண்டாக போட்ட ரோடுகள் நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது.
இது வந்து மண்டைத்தீவுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய வேப்பந்திடல் அப்படிங்கிற ஒரு பகுதி. ஸோ இந்த பக்கம் வந்து வெள்ளாமை செய்திருக்காங்க. ஆனால் இதால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அது இந்த வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய புல்லுகள் வளர்ந்து ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் பச்சை பசல்னு இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த பக்கங்கள்லாம் வீடு தான், ஆனால் யாருமே இல்லை. கட்டின குறையோடு அப்படியே இருக்குது. இங்கே ஓட்டோ ஒன்று எடுக்குன்னு நினைக்கிறேன். விவசாயம் இன்னும் செய்ய வந்திருக்காங்க நினைக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோலாம் வந்து போகுது. அந்த நான் சொன்ன கோயில் வந்து இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஒரு கோயில் தான். வேலைகள் வந்து இப்போ நடந்து கொண்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் ஸ்டாப்பெல்லாம் வந்து அடிக்கடி நிறைய இடங்கள் இருக்குது. இந்த ஏரியாவுக்கு பஸ் வந்து போகுதா இல்லையா சொல்லி தெரியாது. ஆனால் பார்க்குற பல இடங்கள் வந்துட்டு பஸ் ஸ்டாப் இருக்குது. SLNS வெளுசுமனு இங்கே பக்கம் போட்டு காட்டுறேன். ஏன் அது என்னன்றது தெரியாது. மோஸ்ட்லி அது இராணுவத்துக்குரிய ஏதாச்சும் இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அந்த பக்கத்துலலாம் வந்து நிறைய வீடுகள் இருக்குது. குறிப்பிட்ட ஒரு இடங்களில் மட்டும் தான் வீடுகள் ஆட்கள் இருக்கிறாங்க. நிறைய வீடுகள் வந்து ஆட்கள் இல்லாமல் தான் இருக்குது. பாருங்க, கோயில் வேலைகள் வந்து நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இருக்குது திவாகர் நற்பணி மண்டபம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் மண்டைத்தீவு ஸ்தாபிதம் அப்படி சொல்லி போட்டிருக்காங்க. திவாகர்னு சொன்னால் நம்மளோட திவாகர் கிடையாது. இங்கே இதை வந்து செய்த கணேசம் பாண்டி செய்தவங்க அவங்களோட ஒருத்தங்களோட பேராக வந்து இருக்கலாம். என்ன வந்து நான் சொல்லியிருந்தேனே, இவ்வாறு வேலைப்பாடுகள் நடக்குது. மேலும் வந்து வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஆட்கள் நிற்கிறாங்க. பெயிண்டிங் வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. பாரு, தேரெல்லாம் இருக்குடாப்பா. இந்த கோயில் வந்து தேரெல்லாம் இருக்குது. இப்போ வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கால பக்கம் அந்த ரோடு கிடையாது, தார் ரோடு கிடையாது, பழைய மணல் ரோடு தான் வந்து இருக்குது. ஆனால் இடமெல்லாம் நல்லா பச்சை பசல்னு பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. ஆட்கள் நிறைய பேர் வந்து இங்கே இல்லை, கைவிடப்பட்ட நிலையில தான் வீடுகள்லாம் அப்படியே காடு வளர்ந்து போய் அப்படியே இருக்குது எல்லா வீடுகள் எல்லாமே. ஆனால் வளம் கொண்ட ஒரு பகுதி தான் வந்து இந்த மண்டைத்தீவு. மண்டைத்தீவு வந்து மட்டும் இல்லாமல் தீவு பக்கங்களில் வந்து அதிகமான வளங்கள் கொண்ட ஒரு பகுதி தான். நான் சொல்லியிருந்தேன் தானே, இங்கே பாருங்க, இந்த பக்கம் வந்து அப்படியே கேம்புக்கு தான் போகுது. இது ஒரு கேம், அங்கால கேம் இருக்குது, அங்கால நம்ம போயிடலாது. ஸோ இதோட வந்து பென் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இந்த பார்க்க பெரிய பெரிய வீடுகள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஆட்கள் இல்லைடாப்பா. ஒரு சில இடத்துல மட்டும் தான் வீடுகள் ஆட்கள் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, பேர் சரஸ்வதி இல்லம் என்று போர்டு போட்டிருக்காங்க. இங்கே ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் அப்படியே அந்த பக்கமெல்லாம் வந்து பெரிய அப்சர் வீடு, பெரிய பெரிய வீடெல்லாம் வந்து இருக்குது. காண்பிக்கிறோம் பாருங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து வெளிநாடுகள் வந்து வெக்கேஷனில் வர டைம்லலாம் வந்து இங்கே நின்றுட்டு போவாங்க. புங்குடுதீவில் கூட வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களோட வீட்டில் வந்து அவங்க திருவிழா, கண்ணையம்மன் கோயில் திருவிழாவுக்கு வரவங்க அப்போ வந்து அவங்கள சந்திச்சிருக்கிறோம், அங்கே வந்து நின்றுருக்கிறோம். அண்ட் இங்கே பாருங்க, என்ன மெப்பில் எப்படி கட்டுறாங்கன்னு சொல்லி பெரிய வீடு, செந்தமிழன் டிஜிட்டல் ஸ்டூடியோ. இங்கே ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் பெரிய அப்சர் வீடு இது.
அழகாக இருக்குது வீடு பார்க்குறதுக்கு. வீடு இன்னும் வேலை முடியலை, வேலை நடந்த மாதிரி அப்படியே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு வீடு அங்கே பாருங்க. ஸோ வீடுகள் வந்து இருக்குது, வேலைகள் வந்து நடந்து வண்ணம் இருக்குது. இதுடா என்ன சொல்கிறது, கம்யூனிகேஷன்.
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 ஓ, சின்ன ஒரு பெட்டியுமே இருக்கு. ஆனால் ஓ, குட்டி பெட்டியுமே இருக்குது.
குட்டி பெட்டி என்ன
அகெல்லாம் நான் மோஸ்ட்லி போவாங்க நினைக்கிறேன். கம்யூனிகேஷன் வந்து இருக்குது தானே வேணும். நீ ஸ்கூல் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஏன்னா ஸ்கூல் இருக்கும் இல்லாமல் இல்லை, இவ்வளோ பேர்த்துக்கு சேர்த்து ஸ்கூல் இருக்குன்னு தான் நீங்கள் பாருங்க.
இருக்கும்.
பார்த்தீங்கன்னா நான் தூரத்தால் வரும்போது இதை ஜூம் பண்ணி காட்டியிருந்தேன். பெரிய சேச்சு ஒன்று தெரியும் சொல்லி. அதோட முகப்பை பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஆஹா, இதுக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய சேச்சு இருக்குது. அதாவது மண்டைத்தீவுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு சேச்சான்னு சொன்னால் அது இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய சர்ச்சாக இருக்குது. நான் டவுட்டாக நினச்சிட்டு இருந்தேன் நான் பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொல்லி தெரியாமல். ஆனால் கண்டாச்சு, இந்த இருக்குது மண்டைத்தீவு ஆர்சி வித்தியாலயம். இப்போ லீவ் விட்டுருக்கு தானே, ஸோ அதால் யாரும் இல்லை. ஆனால் இல்லை, சகல வசதிகளுமே வந்துருக்கு. இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கா சொல்லி தெரியாது. புங்குடுதீவுலேயே இருக்குது பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே மண்டத்தீவில் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு தெரியாது. ஆனால் ஸ்கூல்லேருந்து பெரிய சர்ச்சிலேருந்து பெரிய கோயில்கள்லேருந்து அங்கால இளைஞர் மன்றங்கள்லேருந்து சகலதும் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து வேலைகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது இந்த ரோடு வேலைகள் வந்து நடத்தி கொண்டிருக்க ஒரு பக்கத்துக்கு வெள்ளத்தாலெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்துருக்கு. ஆனால் தண்ணியெல்லாம் தேங்கி நின்று சேராக இருக்குது. அண்ட் இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு இருக்குது, பழப்பு மேரி இல்லைம்மான்னு சொல்லி அழகாக இருக்குது. ஆனால் அழகாக இருக்குது அப்போ பார்க்குறது. இங்கே பக்கம்லாம் தெரு உள்ளே வந்தால் தான் வந்து நிறைய வீடுகள் வந்து பெரிய மதில்கள் பெரிய கட்டிடமாக இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் வந்தது உள்ள இப்போ வீடுகள் கட்டி கொண்டு வர அந்த பகுதி, அதுக்குள்ளே நிறைய காடுகளாக புல்லுகளாக இதுகளாக இருந்தது. ஆனால் இங்கே பக்கம் நிறைய வீடுகள் பார்க்குறதுக்கு இப்படியான சின்ன சின்ன கடைகள் அப்படியும் இருக்குது, பெரிய கடைகளும் வந்து இங்கே இருக்குது. ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய தெருவுகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு பேர்கள் வந்திருக்கலாம். ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில வீடுகள் வந்து கைவிடப்பட்ட நிலையில இருக்குது. இதெல்லாம் வந்து பழைய வீடுகள், திருத்தப்படாத வண்ணம் அப்படி இப்படி வந்து கிடக்குது, அப்படியே இருக்குது இந்த வீடுகள்லாம். ஸோ இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பகுதியிலையும் கூட வந்து பாருங்கள், அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயில் வந்து போகிற வழி வந்து அந்த பக்கம் இருக்குது. ஸோ அங்கேயும் வந்து அந்த போர்டு கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இங்கால பக்கம் கிராம சேவர் பிரிவுகள் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்குது. அதோடு சேர்த்து இங்கே வீடுகள்லாம் தான் பெரிய பெரிய அளவுக்கு வந்து நிறைய வீடுகள் வந்து இருக்குது. பெரிய கட்டிடங்கள், பெரிய வீடுகள் எல்லாமே இருக்குது. இங்கே கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு அப்சார் வீடு ஒன்று இருக்குது, இங்கே இருக்கும். அது உங்களுக்கு தெரியுதா சொல்லி தெரியாது. இந்த தென்னை மரம் வச்சுட்டு இருக்கு, அங்கெல்லாம் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து என்னடா நீங்கள் பார்க்காத மாதிரி பில்டப் பண்ணி நிறைய பேசுகிறீங்க அப்படி சொல்லி கேட்பீங்க. உண்மையை சொல்ல போனால் தீவு பக்கங்களில் நைனா தீவு, புங்குடு தீவுலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துருக்குறோம், முன்னாடியே வந்து பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த மண்டை தீவு அப்படிங்கிற பேர் கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து எப்படி இருக்குங்கிறது தெரியாது. நாங்கள் கற்பனையாக பண்ணி வச்சுருப்போம் ஒன்று. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது அதையும் தாண்டி வேறு லெவலில் இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு பிரமிப்பாக இருக்கும். ஸோ எங்களுக்கு இது புதுசு தான் இல்லை. இப்போ பார்க்குற உங்களுக்கு வந்து இது பழசாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு இது புதுசாக இருக்கிறதுனால எங்களுக்கு ஷாக்கிங். அண்ட் இதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். இப்போ அவங்களுக்குலாம் ஒரு ஷாக்கிங்காக இருக்கும்.
அதாவது இந்த மண்டைத்தீவு பகுதிகளில் வந்துட்டு விவசாயம் சாதாரணமாக, அதே மாதிரி பள்ளிக்கூடங்கள்ல இருந்து எல்லாமே சகல வசதிகளுமே இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு தனி டிரான்ஸ்ஃபார்மரே வந்து இருக்குது. ஸோ சகல வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து இந்த மண்டைத்தீவு. அண்ட் இந்த மண்டைத்தீவில் எங்களுக்கு பிரமிப்பாக இருந்த ஒரு விடயம் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு மண்டைத்தீவில் இருக்கிற இங்கே பாபா கோயிலில் வந்து மாலை போட்டு, அதாவது என்ன சொல்கிற ஐயப்பனுக்காக வேண்டி மண்டல அந்த மாலை போட்டு வந்து பஜனாவளி செய்து கொண்டிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு அருமையாக இருந்தது. எனக்கும் ரொம்ப நாள் ஆசை ஐயப்பன் விரதம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. பட் இந்த வருஷம் எனக்கு சரி வரல. நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக வந்து மாலை போடணும், ஒரு சின்ன வேண்டுதல். என்ன சொன்னால் முதல் வாட்டி நான் எப்போ மாலை போடணும் அப்போ வந்து இந்தியாவுக்கு போகணும், மலை ஏறணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. இப்போ இந்தியா போகணுமா இருந்தாலும் கூட வந்து பாஸ்போர்ட் வந்து ஒரு பிரச்சனையால கோர்ட்ஸில் இருக்குது. ஸோ அது வந்து வெளியில் எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து என்னால் போக முடியும். ஸோ வந்து நெக்ஸ்ட் இயர் ஆச்சும் அது நடக்கும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். ஆசைகள் நிறைவேறும். ஆனால் நம்ம நினைக்கிறபடினால வேகமாலாம் நிறைவேறாது. நினைச்சோன்னா போன வருஷம் ஆசைப்பட்ட முடியலை, இந்த வருஷம் ஆசைப்பட்ட முடியலை. ஸோ நெக்ஸ்ட் இயராச்சும் அது முடியும்னு நினைக்கிறேன். அண்ட் நான் சொன்ன வீடு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஒரு வீடு இங்கே இருக்குது, நல்ல பெரிய வீடு. ஸோ சகல வசதிகளும் கொண்ட மண்டைத்தீவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் கோபதாபப்படுற மாதிரி நான் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலோ வீடியோவில் காண்பிச்சிருந்தாலோ அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் உண்மையிலே சத்தியமாக. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ அதையும் தாண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.